ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எவ்வளவும் பயப்படாதே. நீ படப்போகிற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. வெளிப்படுத்தல் இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம். நெப்போலியன் போனபர்ட் ஆரம்பத்தில் பிரான்சு தேசத்தின் படை தளபதியாக இருந்தான். ஆயிரத்தி எண்ணூற்றி நான்காம் ஆண்டு அவன் அந்த தேசத்தின் மன்னன் என்று அறிவித்து கொண்டான். ஆயிரத்தி எண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஐரோப்பாவில் பவேரியா என்ற ஊரில் ரேட்டிஸ்பான் என்ற பட்டினத்தை கைப்பற்றுவதற்காக நெப்போலியனின் படை விரைந்தது. லேன்ஸ் என்ற அவன் படைத்தளபதி ரேடிஸ்பானை வீழ்த்தி அதை பிடித்து விட்டார். வெற்றியின் செய்தியை நெப்போலியனிடம் அறிவிப்பதற்காக ஒரு போர் வீரன் குதிரை மீது ஏறி மிக வேகமாக நெப்போலியன் நிற்கும் மலையை நோக்கி விரைந்தான். இறைவனின் பெரிதான கிருபையால் நாம் வெற்றியடைந்து விட்டோம் என்று குதிரையை விட்டு இறங்கி அவன் அறிவிக்க, அவன் வாயிலிருந்து வழியக்கூடிய இரத்தத்தைக் கண்டு நெப்போலியன் அந்த போர் வீரனை பார்த்து, நீ காயம்பட்டிருக்கின்றாயா என்று வினவினார். ஆனால் அந்த போர் வீரன், தலைவா, நான் காயம்பட்டது மட்டுமல்ல, கொல்லப்பட்டுள்ளேன் என்று கூறி நெப்போலியனின் பாதத்தில் வீழ்ந்து மடிந்தான். அந்த போர் வீரனின் வீர தீரம் முழுமையாக தான் காயமடைந்ததும் தான் மாளும் தருவாயில் இருந்த பொழுதும் கூட வெற்றியின் செய்தியை கூறிவிட்டே மாண்டான். அவன் உலகத்தின் ராஜாவுக்கு அவ்வளவு உண்மையாயிருந்து போரில் வென்று மரித்தான். சற்று யோசித்து பாருங்களேன், அவனுக்கு என்ன கிடைக்கும்? வெற்றியை கொண்டாடும் பொழுது எல்லோரும் எழுந்து நின்று மரியாதை செய்வார்கள். ஆனால் இயேசுவுக்காக ஊழியம் செய்தால் பரலோகத்தில் இருக்கும் ஆண்டவர் தம் தூதர்களோடு எழுந்திருந்து மரியாதை செலுத்தி நம்மை பரலோகத்திற்கு அழைத்து செல்ல நம்மை தெரிந்து கொள்வார். பரலோகத்தில் கிறிஸ்துவுக்கும் லூசிபருக்கும் ஆரம்பித்த யுத்தம் வெகு சீக்கிரத்தில் முடிவடைந்துவிடும். கிறிஸ்தவ வாழ்க்கையில் வரக்கூடிய போராட்டங்கள் அநேகம் ஆயிரம். ஆனாலும் மரண பரியந்தம் உண்மையாய் இருப்பவருக்கு மட்டுமே ஜீவ கிரீடம் கிடைக்கும். ஐயோ, பிசாசானவன் தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகுந்த கோபம் கொண்டு உங்களிடத்தில் இறங்கினபடியால் உங்களுக்கு ஆபத்து வரும் என்று சொல்ல கேட்டேன். வெளிப்படுத்தல் பதினான்காவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். உலக பிரச்சனைகளை ஜெயிப்பது சுலபமில்லை. ஆனால் இயேசுவின் துணையோடு சுலபமாக ஜெயிப்பது நிச்சயமே. சாத்தானை வென்று இயேசு கிறிஸ்துவிடம் வெற்றியின் கிரீடத்தை பெற முன்னேறி செல்ல வேண்டியது கிறிஸ்தவ வீரர்களின் தலையாய கடமையாய் இருக்கின்றது. மரண பரியந்தம் உண்மையாய் இருந்து ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்வோமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.